ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு புகழும் போற்றுதலும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு கடவுளின் சத்தம். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை எபிரேயர் 12:26. அவருடைய சத்தம் அப்பொழுது பூமியை அசை பண்ணிற்று. இன்னும் ஒரு தரம் நான் பூமியை மாத்திரமல்ல வானத்தையும் அசை பண்ணுவேன் என்று இப்போது வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். கடவுள் மக்களோடு பேசுகின்றார். கடவுளுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க மறுத்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் அவருடைய எச்சரிக்கைக்கு செவி கொடுக்க மறுத்தவர்கள் தண்டனைக்கு தப்பியதில்லை. மண்ணுலகை அதிரச் செய்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய குரல் விண்ணுலகையும் நடுங்கும்படியும் செய்ய வல்லமையுள்ளது. காயின் என்பவர் தன் சகோதரர் ஆபேல் அவர்களை கொலை செய்த போது ஆபேலுடைய ரத்தம் கடவுளை நோக்கி குரல் எழுப்பிற்று. அதைவிட சிறந்த முறையில் குரல் எழுப்பக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திரு ரத்தத்தால் தெளிக்கப்பட்டவர்கள் விண்ணுலக வாழ்வை பெறுவார்கள். எனக்கு அன்பானவர்களே, கடவுள் தம்முடைய திருவார்த்தைகள் மூலமாக நம்மிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். எப்பொழுது நமக்கு எது தேவையோ அப்பொழுது அதை குறித்து நமக்கு தெளிவாக விளங்கும்படி நம்மிடையே பேசுவார். கடவுளுடைய சத்தத்தை கேளுங்கள், அதற்கு கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளுங்கள், அவருடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். மெல்லிய சத்தம். கடவுளுடைய குரல் சில சமயங்களிலே மெல்லியதாக நமக்கு கேட்கின்றது. 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 12-13 வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்னி உண்டாயிற்று, அக்னியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்னிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. அதை எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான். அப்பொழுது இதோ எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்கிற சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. எலியா என்ற தீர்க்கதரிசி கடவுளை பார்ப்பதற்காக ஒரு குகையிலே தங்கியிருந்தார். கடவுளுக்காக காத்து கொண்டிருந்தார். கடவுள் எலியா அவர்களை குகையிலிருந்து வெளியே வரச் சொன்னார். அப்பொழுது பெரிய சுழல் காற்று வீசிற்று. கடவுள் அதிலே காணப்படவில்லை. நிலநடுக்கம் ஏற்பட்டது, அதிலும் கடவுள் காணப்படவில்லை. பெரிய தீ புறப்பட்டது, அதிலும் கடவுள் காணப்படவில்லை. அதன் பிறகு மெல்லிய சத்தம் கேட்டது. கடவுள் எலியா அவர்களோடு பேசினார். எலியா அவர்களுடைய குறைகளை கடவுள் கேட்டுக்கொண்டார். அவருக்கு நல்ல பதில் கொடுத்து சில பொறுப்புகளையும் கொடுத்து திருப்பணியில் செய்ய வேண்டிய காரியங்களையும் குறித்து பேசி அவரை அனுப்பி வைத்தார். கடவுளுடைய சத்தம் எப்போதும் நம்மை அன்போடு விசாரிக்கின்றது, நம் குறைகளை கேட்கின்றது, ஆறுதல் கொடுக்கின்றது, சரியான பதிலும் தீர்வும் கிடைக்கின்றது. கடவுள் தரும் ஆறுதலான வார்த்தை நம்மை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தி செல்கின்றது. எனக்கு அன்பானவர்களே, கடவுளுடைய மெல்லிய சத்தம் கேட்பதற்காக நாம் பொறுமையோடு காத்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுது கடவுள் நம்மோடு கூட பேசுவார். கடவுள் உங்களோடு பேச வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியுங்கள். அதனால் வரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மத்தேயு 17:5 இப்படி சொல்கிறது, அவன் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களான யாக்கோபு, பேதுரு, யோவான் என்பவர்களோடு ஒரு உயர்ந்த மலைக்கு சென்றார். அங்கே அவர் தோற்றம் மாறினார். அவருடைய முகம் சூரியனைப் போல ஒளி கொடுத்தது. அவருடைய ஆடைகள் ஒளி போன்ற வெண்மையானதாக மாறிற்று. முன்னோர்களான மோசே என்ற தலைவரும் எலியா என்ற தீர்க்கதரிசியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒளிமயமான மேகம் ஒன்று மேலிட்டது. அதிலிருந்து ஒரு அசரீரி கேட்டது, இவர் என் அன்பு மகன், இவரில் நான் பூரிக்கின்றேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த சத்தம் சொல்லிற்று. சீடர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கற்றுக்கொண்டு திருப்பணியிலே பயிற்சி பெற்று பின்னாட்களிலே அந்த திருப்பணிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதற்காக தந்தையாகிய கடவுள் அவர்களோடு கூட இடைப்பட்டார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணம், உயிர்த்தெழுதலுக்கு பிறகு கூட பலர் அவரை நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றும் ஆண்டவருடைய மெல்லிய சத்தம் உங்களை அன்போடு அழைத்துக் கொண்டிருக்கிறது. அவருடைய அன்பின் அரவணைப்புக்குள் வந்து சேருங்கள். அவருடைய சத்தம் கேட்டு வாழ்கின்ற பிள்ளைகளாய் எப்பொழுதும் நிலைத்திருங்கள். எச்சரிப்பின் சத்தம், கடவுளுடைய சத்தம் பல நேரங்களிலே நம்மை எச்சரிப்பு செய்கின்றது. யோவான் 10:3 இப்படி சொல்கிறது, வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். நானே நல்ல மேய்ப்பன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். நல்ல மேய்ப்பன் வாசல் வழியாக ஆட்டுக்கொட்டையிலே நுழைகின்றான். அவருக்கு காவற்காரர் வாசலை திறந்து விடுகிறார். ஆடுகள் அவருடைய குரலுக்கு செவி கொடுக்கிறது. அவரும் ஆடுகளுடைய குரலை அறிந்து வைத்திருக்கின்றார். அறியாத ஒருவருடைய குரலுக்கு ஆடுகள் செவி கொடுக்காது.
நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் உயிரையும் கொடுக்கின்றார். குறுக்கு வழியில் எகிரி குதித்து ஆட்டுக்கொட்டையை அடைகின்றவர்கள் நல்ல மேய்ப்பர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் திருடர்களாக இருப்பார்கள். கூலிக்காக ஆடுகளை மேய்ப்பவன் ஓநாய் வந்தவுடனே அவைகளை விட்டுவிட்டு தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடிவிடுவான். என் குரலை கேட்கும் என் ஆடுகள் காப்பாற்றப்பட வேண்டும். திருடர்களை நம்பி ஆடுகள் ஏமாந்து போகக்கூடாது என்று தந்தையாக கடவுள் விரும்புகின்றார். எனக்கு அன்பானவர்களே, கடவுளை விட்டு வழி தவற செய்யும் தவறான போதனைகளுக்கு உங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்கள். ஒருபொழுதும் அப்படிப்பட்டவர்களுடைய பேச்சுக்கு செவி கொடுக்காதீர்கள். தூய வேத வார்த்தைக்கு ஆதாரம் இல்லாத மாய்மாலமான கட்டுக்கதையான மதிமயக்கும் போதனைகளை விட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய தூய்மையான திருவார்த்தைகளுக்கு திரும்புங்கள். அவர் கூறிய அருள் வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். கடவுளுடைய சத்தம் இப்படிப்பட்ட எச்சரிக்கையை நமக்கு கொடுக்கின்றது. எபேசியர் 5:3 இப்படி சொல்லுகிறது, மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையுமாகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் அதற்கு தகுதியான தூய்மையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தூய வேத வார்த்தை நம்மை எச்சரிக்கின்றது. அனைத்து ஒழுக்கக்கேடுகளையும் விட்டுவிட வேண்டும். பேராசையை விட்டுவிட வேண்டும். வேசித்தனத்தை விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் இவைகளெல்லாம் செய்பவர்கள் கிறிஸ்துவும் தந்தையாய கடவுளும் இருக்கின்ற விண்ணுலக அரசில் பங்கு பெற மாட்டார்கள். இப்படிப்பட்ட தீய காரியங்களை செய்யக்கூடாது என்று ஆண்டவருடைய சத்தம் நம்மை எச்சரிக்கின்றது. எனக்கு அன்பானவர்களே, உடலிலும் உள்ளத்திலும் தூய்மை உள்ளவர்களாக வாழ்ந்து கடவுளுடைய அன்பையும் கருணையும் அருளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். உலகத்தையும் அதன் ஆசைகளையும் விட்டுவிடுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்து நீங்கள் ஒருவேளை வழி தவறி போயிருந்தால் மன்னிப்பு கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். விண்ணுலக வாழ்வை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். எக்கால சத்தம், கடவுளுடைய சத்தம் சில நேரங்களிலே எக்காலத்தின் மூலமாக நமக்கு அறிவிக்கப்படுகின்றது. மத்தேயு 24:14 இப்படி சொல்கிறது, ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவு வரும். இந்த உலகம் ஒரு முடிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரும்ப வருவதற்குள் பல தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற்றப்படும். ஆண்டவருடைய பெயரை சொல்லிக்கொண்டு பலர் தங்களை கிறிஸ்து என்று அறிவித்துக் கொள்வார்கள். பஞ்சம் வரும், கொள்ளை நோய் வரும், போர்கள் ஏற்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்கள் வெறுக்கப்படுவார்கள், துன்புறுத்தப்படுவார்கள். உலகத்திலே அன்பு காணாமல் போய்விடும். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நற்செய்தி உலகமெங்கும் எல்லா மக்களுக்கும் அறிவிக்கப்படும். அப்பொழுது முடிவு வரும். எந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார் என்பது தந்தையாகிய கடவுளுக்கு மட்டுமே தெரியும். இந்த நற்செய்தி பரப்புரை செய்யப்படும் காலங்கள் கிருபையின் காலங்கள். அதற்குள்ளாக இந்த கிருபையின் காலங்கள் முடிவதற்குள்ளாக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
எனக்கு அன்பானவர்களே, கடவுளுடைய திருமகன் நம்மை போல மனிதராக இந்த பூமியில் பிறந்தார். நமது பாவங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தார், மரணித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றும் பாவங்களை மன்னிக்கிற இரட்சகராக தந்தையாக கடவுளிடத்திலே இருக்கின்றார். இதுதான் நற்செய்தி. இந்த நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளும் மக்கள் மனம் திரும்புவார்கள், தூய்மையான வாழ்க்கை வாழ்வார்கள், தங்கள் பாவங்களை கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவுவார்கள். பின்பு ரட்சிக்கப்பட்ட மகிழ்ச்சியோடு கடவுளுக்காக காத்திருப்பார்கள். மத்தேயு 24:31 இப்படி சொல்கிறது: வலுவாய் துணிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலும் இருந்து கூட்டிச் சேர்ப்பார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய தூதர்களுடன் உலகத்தை நியாயம் தீர்ப்பதற்காக வெகு விரைவில் வர இருக்கின்றார். அவருடைய தூதர்கள் உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் ஒன்று சேர கூட்டுவார்கள். அப்பொழுது ஒவ்வொரு மக்களும் தங்களுடைய செயலுக்கு ஏற்றவாறு விசாரிக்கப்படுவார்கள். ஆண், பெண், ஏழை, பணக்காரர், படித்தவர், படிக்காதவர் என்ற எந்த பாகுபாடுமின்றி அனைவரும் நேர்மையாக விசாரிக்கப்படுவார்கள். ஒருவரும் தப்ப முடியாது. இயேசு கிறிஸ்துவினுடைய திரு ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள், தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் நல்ல தீர்ப்பு பெற்று மோட்ச உலகத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். மற்றவர்கள் கைவிடப்பட்டு என்றும் அழியாத நெருப்பு கடலில் தள்ளப்படுவார்கள். எனக்கு அன்பானவர்களே, எக்கால சத்தம் கேட்க நீங்கள் ஆயத்தமா? ஆண்டவர் வருகின்றார். அவருடைய தீர்ப்பும் வந்து கொண்டிருக்கிறது. கடவுளுடைய சத்தத்தை கேளுங்கள், எச்சரிப்பை உணருங்கள், மனம் திரும்புங்கள், மன்னிப்பு பெறுங்கள். இன்றே ஆண்டவருடைய திருவடிகளிலே வந்து சேருங்கள். அவர் உங்களை அன்போடு அழைக்கின்றார்.
வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்ந்ததெல்லாம் வீணானாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வாழ்ந்ததெல்லாம் வீணானாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமம் அல்லால். வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமம் அல்லால் ரட்சிப்படைய வழியில்லையே. இரட்சகர் இயேசு வழியவரே. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்ல ஆண்டவர் இயேசு வந்தை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்ல ஆண்டவர் இயேசு வந்தை. வல்ல ஆண்டவர் இயேசு வந்தை.
வேண்டுதல் செய்வோம். தந்தையாய கடவுளே, உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை நியாயம் விசாரிக்க வரப்போகிறார். அதற்கு முன்பாகவே அவர் எங்களுக்கு ரட்சிப்பை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கின்றார். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் பாவங்கள் கழுவப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருரத்தத்தினால் கழுவப்படுகிறார்களோ அப்படிப்பட்ட மக்கள் நல்ல தீர்ப்பை பெற்றுக்கொள்வார்கள் என்று நீர் பேசினபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் தங்களுடைய பாதையை சிந்தித்து பார்த்து மனம் திரும்பி உம்மிடத்திலே வருகின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை அரவணைத்து பாதுகாத்துக் கொள்ளும். யாரிடத்திலெல்லாம் நீங்கள் பேசுகிறீர்களோ அவர்களுக்கு அந்த சத்தத்தை கேட்கும்படியான பாக்கியத்தை கொடுத்தருளும். உம்முடைய சத்தத்தினால் விசாரிக்கப்பட்டு ஆறுதல் படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்ற பிள்ளைகளை நீர் அன்போடு அணைத்துக் கொள்ளும். கிறிஸ்துவே, நீர் என் உள்ளத்திலே வாரும், உம்மை இரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறேன், உம்முடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிய அருள் தாரும் என்று வேண்டிக் கொள்கிறார்களோ, இறைஞ்சுகின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டும். எல்லாம் வல்ல உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உம்முடைய பாதம் பணிந்து தயவாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாய கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள், ஏற்று நடந்து கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.